வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து எல்லாருக்கும் பிடிச்ச, சின்னவங்கலேருந்து சின்ன பசங்க பெரியவங்களெல்லாம் பிடிச்ச Aval Payasam, இனிப்பு பாயாசம்னு கூட சொல்லலாங்க. அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறேங்க. ஒரு கப்பு வெள்ளை அவல் எடுத்துருக்கேங்க. சிகப்பு அவலும் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சது எதுவோ, ஆனால் ரெண்டுத்துலேயுமே பாயாசம் செய்யலாம். இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் சூடான பிறகு கொஞ்சம் முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் உலர் திராட்சை வச்சுருக்கேங்க. அதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதுலேயே வந்து திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அப்படியே பபிள்ஸ் மாதிரி வந்துன்னா எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பபிள்ஸ் மாதிரி வந்துருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்த பிறகு இதை திராட்சை எடுத்துடலாம். இப்போ நம்ம அதே பாத்திரத்தில் இந்த அவல் எடுத்து வச்சுருக்கீங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய்யிலே வந்து லைட்டாக வறுக்கணுங்க. இந்த அளவுக்கு நெய்யிலே வறுத்தாச்சுங்க. இப்போ நான் வந்து காய்ச்சின பால் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா பால்லே வேகட்டுங்க. இந்த அவல் அவல் போட்டு ஒரு கொதி வந்துச்சுங்க. இதில் வந்து இப்போது ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். அதில் அவல் சீக்கிரமாக வந்துடுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதித்து வந்தால் போதும். அவல் கொதித்து பால்லேயே நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு ஆன பிறகு நம்ம வந்து இனிப்பு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து 3/4 டம்ளர் சர்க்கரை சேர்த்திக்கிறேன். சர்க்கரை போட்டோன்னா கொஞ்சம் லூஸ் ஆகுங்க. எப்போயுமே பாயாசம் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்த்திக்கலாங்க. இதுக்கு முன்னே ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் வந்து நான் ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேங்க. மிக்சியில் போட்டு அரைக்கல, இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு சுவை அதிகமாக கூட்டி தரும்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான Aval Payasam ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.